ஓம் அகத்தீசாய நம. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அடியேன் ஜேபியின் வணக்கங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன்.
இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மூலிகை சிலந்தி நாயகம். எதிரடுக்கில் அமைந்த ஈட்டி வடிவ இலைகள் உடைய தரையில் படரும் சிறு வகை வகை செடியை சார்ந்ததாகும். இதனுடைய பூக்கள் நீலம், வெள்ளை, கருஞ்சிவப்பு போன்ற மலர்களை கொண்டது. இந்த செடியானது வெடித்து சிதறக்கூடிய கனிகள் உடையது. தமிழகமெங்கும் தானாகவே வளர்ந்து வருகின்றது. இதனை வெடிக்காய் செடி, பட்டாசு செடி எனவும் அழைக்கின்றார்கள். இதனுடைய இலை, பூ, பிஞ்சு ஆகியவை மருத்துவ குணம் உடையவை. இந்த சிலந்தி நாயகத்தின் இலையை நீர் இல்லாமல் ஊற்றி அரைத்து நகச்சுற்றில் கட்டி வர அது உடைந்து இரத்தம், சீழ், முளை யாவும் வெளியேறி விரைவில் குணமாகும். சிலந்தி நாயகம் இலைச்சாற்றுடன், அதாவது ஒரு தேக்கரண்டி எடுத்துக்கொண்டு அதே அளவு பசும்பாலை கலந்து காலை மாலை என இருவேளை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர உடலில் கட்டிகள் வராது தடுக்கும். மேலும் உள் உறுப்புகளில் உள்ள புற்று ரணங்கள் குணமாகும். மேலும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையையும் குறைக்கும். சிலந்தி நாயகத்தின் பூ, பிஞ்சு போன்றவற்றை பன்னீரில் போட்டு அதனுடன் நாலு அரிசி எடை பொரித்த படிகாரம் கலந்து இதனை நான்கு மணி நேரம் கழித்து தெளிவு வந்தவுடன் இருத்தி ரெண்டு துளி ஒரு நாளைக்கு நான்கு முறை கண்ணில் விட்டு வர கண் சம்பந்தமான கோளாறுகள் மற்றும் கண் வலி, பார்வை மங்கல், கண் சிவப்பு, கண் கூச்சம் போன்றவை தீரும். இதனுடைய சமூல சாறு, அதாவது சிலந்தி நாயகம் என்ற முழு செடியை அறுபது மில்லி அளவாக கொடுத்து இலையை அரைத்து கடிவாயில் வைத்து கட்டி கடும் பத்தியத்தில் இருக்க அனைத்து விதமான நச்சு மற்றும் விஷ பாம்புகளுடைய வீரியங்களும் குறையும்.
சிலந்தி நாயகம் இலைச்சாற்றை பசும்பாலுடன் கலந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர கட்டிகள் வராது தடுக்கும். சிலந்தி நாயகம் இலையை அரைத்து கட்டிவர இரத்தம் சீழ் வெளியேறி குணமாகும். மேலும் நகைச்சுற்று வேதனையும் சரியாகும். சிலந்தி நாயகம் இலையை நன்கு நீர் விடாமல் அரைத்து நகத்தில் கட்டினால் நகைச்சுற்று குறையும். சிலந்தி நாயகத்தின் இலையை காய்ச்சிய பாலில் கலந்து குடித்து வர கட்டிகளினுடைய தாக்கங்களும் அதனுடைய வலிகளையும் விரைவில் குறைக்கும். சிலந்தி நாயகத்தினுடைய பூ, பிஞ்சு ஆகியவற்றை மேலே சொல்லியுள்ள ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள கிரந்தி நாயகம் என்ற மூலிகையின் ஒரு சில குண அதிசயம் இம்மூலிகையும் பெற்றுள்ளது. அடுத்து வரும் பதிவினில் நீல சங்கு, அதாவது கருங்காக்கரட்டான் என்ற மூலிகையின் மகத்துவத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் அகத்தீசாய நம.